ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய எதிரியினுடைய உடலில் வேதனை உண்டாக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஏவல் பிரயோக முறை. இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு வேண்டாத நபர்கள் இருக்காங்க, சரிங்களா? அவங்க எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு சதா தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. தேவையில்லாத எதனா இந்த செய்வனை செய்கிறது, இல்லை எதனாவது வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. அதாவது உங்கள் மேலே எந்த ஒரு தவறுமே இல்லாமல் அவங்க எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான நபர்களுக்கு நீங்கள் இந்த பிரயோகத்தை போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ அவங்களுக்கு ஒரு வேதனை உண்டாகும். அப்போ என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, சரி அப்போ இவங்ககிட்ட வந்து ஏதாவது ஒன்று பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா ஏதாவது இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தானாக ஒதுங்கி போயிடுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களுக்கு மட்டும் நீங்கள் இதை வந்து பிரயோகப்படுத்தலாம். இப்போ அவங்க மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, முழு தப்பும் உங்கள் மேலே வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதற்குண்டான பின்விளைவுகள் உங்களை தான் பாதிக்கும் அப்படிங்கிறத எந்த ஒரு சூழ்நிலையிலும் மறந்துட வேண்டாம், சரிங்களா? அதனால தான் சொல்ல வர்றது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி செய்யலாம். அப்படி இல்லைன்னா கிரகண நேரத்தில் செஞ்சிங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான பலன். அதாவது அதாவது சந்திர கிரகணம், அதுக்கப்புறம் சூரிய கிரகணம், இந்த மாதிரி நேரங்களில் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து கை மேலே பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனால் அமாவாசை நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து முழு அமாவாசையாக இருக்கணும். அதாவது உச்சி அமாவாசை அப்படிம்பாங்க, சரிங்களா? அதாவது நேராக வந்து இந்த சூரியன் சந்திரன் வந்து நேர்கோட்டில் இருக்கிற நேரம். அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த பஞ்சாங்கத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது நீங்கள் ஒரு சிலர் ஜோதிடத்துலையும் கூட நீங்கள் கேட்டுக்கலாம், சரிங்களா? தப்பு கிடையாது. அந்த மாதிரி வந்து முழு அமாவாசையாக இருக்கிற நேரத்தில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எட்டி மரத்தினுடைய வடக்கு திசையில் இந்த எட்டி குச்சி இருக்கு இல்லைங்களா, அது வந்து உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி எட்டி குச்சியாக பார்த்து நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா எடுத்துகிட்டு வந்துக்கிறீங்க. எடுத்துகிட்டு வந்து அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து நல்லா ஒரு மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் கட்டுக்கொடி சாறு, சரிங்களா? கட்டுக்கொடி வந்து எல்லோரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே முறையாக சாபம் போக்கி எடுத்துகிட்டு வந்து அதனுடைய சாறு எடுத்து மஞ்சளில், சுத்தமான மஞ்சளில் வந்து அந்த சாறு விட்டு நல்லா அந்த பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்கணும். பேஸ்ட் மாதிரி செய்து அதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த எட்டு குச்சியில் வந்து நல்லா தடவி பத்திரமா வச்சுக்கிட்டு இந்த பூஜை முழுக்க முழுக்க வெளியே நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டுக்குள்ளே பண்ண வேணாம், வீட்டுக்கு வெளியே பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. வீட்டுக்கு வெளியே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தளவாழ இலை விரித்து பச்சரிசி மாவுனால நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன், சரிங்களா? அந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். நீங்கள் முதல்ல வரைஞ்சிக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பச்சரிசி மாவில் பாவை பிடிக்கணும். என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த வேப்பெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, வேப்பெண்ணெய் ஊற்றி முறையாக வந்து பாவை பிடிக்கிறீங்க.
வேப்பெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து சுடலை சாம்பல் எடுத்துகிட்டு வந்து அதில் இருந்து நீங்கள் பாவை பிடிக்கணும். சரிங்களா? சுடலை சாம்பலில் வந்து இந்த வேப்பெண்ணெய் ஊற்றிட்டு முறையாக வந்து பாவை பிடிச்சு, இப்போ உங்களோட எதிரி வந்து ஆணாக இருந்தாங்கன்னா ஆண் பாவை, பெண்ணாக இருந்தாங்கன்னா பெண் பாவை பிடிச்சு முறையாக அந்த எந்திரத்துக்கு மேலே நீங்கள் வச்சிடணும். எந்திரத்துக்கு மேலே வச்சுட்டு அதுக்கு எந்த அதாவது வந்து கருப்பு கலர் இதில் வந்து அலங்காரங்கள் செஞ்சுக்கணும். இப்போது கருப்பு வர்ணப்பட்டு துணி, கருப்பு கலர் பொட்டு, அதே மாதிரி பெண்ணாக இருந்தாங்கன்னா கருப்பு கலர் வளையல், இந்த மாதிரி எல்லாம் பூரா நீங்கள் எந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கருப்பு கலர்லேயே அலங்காரங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு முறையாக வந்து இதற்கு வந்து வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. சரிங்களா? வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதற்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்கணும். ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு அப்போ அந்த மந்திர உச்சாடனம் கொடுக்குறப்ப என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த எட்டி குச்சியை வந்து உங்களோட கையில் வச்சுக்கணும். எட்டி குச்சியை வந்து கையில் வச்சுக்கிட்டு முறையாக அந்த மந்திர உச்சாடனம் கொடுத்து உங்களோட எதிரிக்கு வந்து எந்த இடத்துல வேதனை உண்டாகணுமோ அந்த இடத்துல வந்து இந்த எட்டி குச்சியை வந்து நீங்கள் அந்த பாவையில் குத்திடுறீங்க. பாவையில் குத்தி இதை அப்படியே எடுத்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு கருப்பு வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டி இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஊருக்கு வெளியே வந்து எதனாவது இந்த மொட்டை கிணறு இருக்கும். மொட்டை கிணறு அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பாலுங்கிணறு அப்படிம்பாங்க. தண்ணியே இல்லாமல் ரொம்ப வறண்டு அந்த மாதிரி இருக்கும். அதுதான் வந்து பாலுங்கிணறு அப்படிம்பாங்க, மொட்டை கிணறு அப்படிம்பாங்க ஒரு சில இடங்கள்ல. அந்த மொட்டை கிணறுல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் திரும்பி நின்றுக்கிட்டு உங்களுடைய முதுகுக்கு பின்னாடி, சரிங்களா, முதுகுக்கு பின்னாடி அதை தூக்கி பின்னாடி எறிஞ்சிடுறீங்க. எரிஞ்சிட்டு திரும்பி பார்க்காம நீங்கள் வந்துடணும். திரும்பி மட்டும் எந்த ஒரு சூழ்நிலையும் பார்த்துடக்கூடாது. திரும்பி பார்க்காம முறையாக வந்து சங்கல்பம் எடுத்துகிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக வந்து ஒரு படையல் வச்சுட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு நீங்கள் பாட்டுக்கு திரும்பி பார்க்காம வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் மிக விரைவில் உங்களோட எதிரிக்கு வந்து நீங்கள் எந்த இடத்துல இது பண்ணீங்களோ அந்த இடத்துல வந்து வேதனை உண்டாகிறத நீங்கள் கண்கூடவே பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முறை இது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.